வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து Saritha Jo. மீண்டும் எழுத்தாளர் நாறும்பூநாதன் அவர்களின் கதைகளிலிருந்து ஒரு கதை, நசுக்கப்பட்ட கேள்விகள். இதுக்கு ஒரு வழி பண்ணுங்களே, நேத்திலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். சங்கரி சொன்னது ஆதியோட காதுல விழுந்துட்டு தான் இருந்துச்சு. யார்கிட்ட சொல்ல, வயரிங் வேலை பிளம்பிங் வேலைன்னு சொன்னால் உடனே யாராவது ஏற்பாடு செஞ்சிடலாம். இந்த மாதிரி வேலைக்கு என்ன செய்ய, டாய்லெட் ஏதாவது அடப்பு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தண்ணியை வாரி இறைச்சாலும் மேலேயே வந்துக்கிட்டே இருக்குது, போகவே மாட்டேங்குது உள்ள. இன்னும் ஒரு நாளைக்கு விட்டுட்டோம்னா துர்நாற்றம் வேற வந்துடும். பக்கத்து வீட்டில் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. காலையிலேயே உள்ளே போன பையன் செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்பி வந்து வரலப்பான்னு சொல்லிட்டான். ஒருவேளை அடக்கி வச்சுட்டான் போல இருக்கு. ரொம்ப அவசரம்னா அலுவலகத்தில் போய்க்கலாம். வீட்டில் இருக்கிற சங்கரி என்ன செய்வா பாவம். அவனும் 2-3 பேர்கிட்ட விசாரிச்சு பார்த்துட்டான். கார்பரேஷன் அலுவலகத்தில் எழுதி வையுங்கிறாங்க சில பேர், அங்கேயே ஆளுங்க நிற்பாங்க சொன்ன உடனே வந்துருவாங்கன்னு சொல்கிறாங்க சில பேர். இந்த விஷயத்தில் மட்டும் மனசு ஒப்ப மாட்டேங்குது ஆதிக்கு. உலகத்தில் வேற எங்கேயும் இந்த மாதிரி கிடையாது, இங்கே மாத்திரம்தான் இப்படி. விஞ்ஞானம் என்ன வளர்ந்து என்ன பிரயோஜனம்? இந்த விஷயத்துல இன்னும் விடிவுகாலம் வரலையே. பல சமயங்களில் அலுவலகம் போகும்போது பார்த்த காட்சி மனசுல அப்படியே உறைஞ்சு போய் கிடக்குது. சுறுசுறுப்பான அந்த காலை நேரத்தில் பெரிய அகலமான ரோட்டில் சிவப்பு கொடியை நட்டு வச்சிருப்பாங்க. ஆட்கள் வேலை செய்கிறார்கள் அப்படின்னு ஒரு போர்டையும் நிறுத்தி வச்சிருப்பாங்க. சுற்றிலும் சூப்பர்வைசருங்க அலுவலர்கள் எல்லாம் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த பாதாள சாக்கடை திறப்புக்குள்ள அந்த மனுஷன் தலையில நின்னபடி அடப்பை நீக்கிட்டு இருப்பான் ஒருத்தன். மேலே இருக்கிற அந்த சூப்பர்வைசர் என்ன பண்ணுவாரு, வேற ஏதாச்சும் அடப்பு இருக்கா நல்லா பாரு, சும்மா சுத்தமாக வேலையை செஞ்சுட்டு வா, மறுபடியும் மறுபடியும் வந்து செஞ்சுட்டு இருக்க முடியாது சரியா அப்படின்னு சத்தம் போடுவார். ஒன்றுமில்லை சாமி, எல்லாம் சரியாயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்தவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, அவர் பனியன் டவுசரில் கண்ணங்கரேல்னு இருக்கும். அப்படியே கையில் இரும்பு தகட்டோட கழுத்தில் வேர்வை வழியே வந்து நிற்பார். இத்தனை ஜனசந்தடியில் யாரான ஒருத்தராவது அவர் செய்கிற வேலையை உத்து பார்த்துருப்பாங்களா? ம். தெருவோரங்களில் மூடி அந்த சாக்கடைக்கு பக்கத்தில் கருங்குவியலாக கல் மண்ணு மேடு கிடக்கும். அங்கேயும் இரும்பு தகட்டோட குனிஞ்சு அடைபட்டிருக்கிற மண்ணை மேலெடுத்து கூச்சிக்கிட்டு இருப்பான் ஒருத்தன். உடஞ்சி போன பிராந்தி பாட்டிலு, பேப்பரு, குப்பைங்க, ஆணி பதிஞ்ச மரக்கட்டை இதெல்லாம் அந்த மண்ணோட கலந்து வந்து அந்த மண்மேட்டில் விழுந்து கிடக்கும். சாமி நமக்கு ஒரு டீயை அந்த தூக்குவாளியில் விடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த சுத்தம் பண்ணவர் பக்கத்தில் இருக்கிற டீ கடையில் டீ வாங்கி குடிப்பார். பிளாஸ்டிக்கு கப்புங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சாமி இவ்வளவு குப்பைங்க, சவத்தை அள்ளி போடுறதுக்குள்ளே சீவனத்து போகுது அப்படின்னு அந்த காவி புள்ளி தெரிய சிரிச்சுக்கிட்டே, கொஞ்சம் ஃபோர்ஸாகவும் இருக்கும், சிரிச்சுக்கிட்டேவும் சொல்லுவார். என்ன யோசனை பலமாக இருக்குது, யோசிச்சா யோசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். மாறிக்கிட்ட சொல்லி இருக்க, அவள் புருஷன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அனுப்பி வைப்பா, அவர்கிட்ட பேசுங்க. சங்கரி உள்ளே வந்து சத்தம் கொடுத்தாங்க. பிரச்சனைக்கு தீர்வு கண்ட திருப்தி அதில் தெரிஞ்சுது அந்த சத்தத்தில். வீட்டில் வேலை செய்கிற மாரியோட மாப்பிள்ளை முனியனை ரெண்டொரு முறை சந்தித்த நினைவு வந்துச்சு. அவர் ஞாபகம் அப்படியே மனசில் ஊஞ்சல் அடிச்சு அவரோட உருவம். அலுவலக கிளம்பும்போது வாசலில் முனியனோட உருவம் நிழலாடுச்சு. மாறி சொல்லிச்சு, நேத்தே சொல்லி விட்டுருக்க வேண்டியதானே அப்படின்னு சந்து வழியாக பின்பக்கம் வந்தார். அம்மா ஒரு பாலித்தீன் பைய ஏதாச்சும் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நல்லா குவிச்சு வைக்கப்பட்டிருந்த ஏராளமான பாலித்தீன் பைகள்லேருந்து ஒரு பையை எடுத்து கொடுக்குறாங்க. இந்த இடம் எனக்கு படிக்கும்போது தோணுச்சு, ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இப்படி எத்தனை குவியல்கள் கிடக்கும். அதெல்லாம் தேவையற்ற குவியல்கள். நம்ம கடைக்கு போகும்போது ஒரு சின்ன துணிப்பையை எடுத்துகிட்டு போனோம்னா இவ்வளவு குவியல்கள் மிச்சமாகுமே அப்படின்னு நினைப்பேன். முடிஞ்ச வரைக்கும் நான் கடைக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலினா கூட டூ வீலரில் போயிருந்தோம்னா நம்ம வண்டி பெட்டிக்குள்ளே வாங்கி பின்னாடி போட்டுக்கலாம். இல்லை காரில் போனோம்னா பின்னாடி சீட்டில் கொட்டிக்கலாம், இல்லை டிக்கியில் கொட்டிக்கலாம். ஏன் வந்து இப்படி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியவே இல்லை. நம்ம கடைகளில் கூட ஏதாவது முட்டை வாங்கும்போது கூட நான் பேப்பரில் கட்டி கொடுங்க, நியூஸ் பேப்பரில் அப்படின்னு சொன்னோம்னா அவர் ஆச்சரியமாக பார்ப்பார். ஏம்மா எல்லாம் 2 பை கொடுங்க, ஒரு பை கொடுத்தோம்னா 2 பை கொடுங்கன்னு வாங்குறாங்க, நீங்கள் மட்டும்தான் இப்படி வாங்குறீங்க, நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், அரசாங்கம் தடை விதிச்சிருச்சு, கேஸ் போட்டுருவாங்க அப்படின்லாம் சொல்லி பார்த்துட்டோம், யாருமே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க, என்னம்மா பண்ணுறது, வியாபாரத்துக்காக நாங்கள் கொடுத்தாக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லுவார். இந்த படிக்கும்போது எனக்கு இந்த இடம் படிக்கும்போது எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு. கையில் மாட்டிக்கிட்டு டாய்லெட்டுக்குள்ளே போயிட்டு முனியன் கைகளால் துளாவி அடப்பு இருக்குதான்னு பார்க்குறாரு. அப்புறம் கையை கழுவிட்டு வெளியில் வந்து செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சுன்னு கேட்குறாரு. வீடு கட்டி 8 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் பண்ணலை அப்படின்னு ஆதி சொல்கிறாரு. அப்போது நிச்சயமாக டேங்க் நிரம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காங்கிரீட் மூடி இருக்கிற இடத்துல கொஞ்சமாக துவாரம் போட்டு உள்ள சின்ன கம்பி ஒன்று நுழைச்சி பார்க்குறாரு. நினச்சி பார்த்துட்டு வந்து டேங்க்கு தான் சார் நிரம்பி இருக்குது, இன்றைக்கி ராத்திரி பேர்த்து கூட்டிகிட்டு வந்துடுறேன், வேலை முடிச்சிடலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ராத்திரி ஒரு 10:30 மணி வாக்கில் முனியன் 2 பேரோட வர்றாரு. ஒருத்தர் கொஞ்சம் வயசானவர், ஒருத்தர் கொஞ்சம் கம்மி வயசு. 2 பேரும் காம்பவுண்டுக்கு வெளியில் நின்று தெலுங்குல பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கேனில் கொஞ்சம் மண்ணெண்ணெய் கிடைச்சா நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு சொன்ன உடனேயும் சங்கரி உள்ளிருந்து ஒரு 5 லிட்டர் மண்ணெண்ணெயை கொண்டு வந்து கேனோட வைக்கிறாங்க. அவங்க பின்னாடி போய் செப்டிக் டேங்க் இருக்கிற இடத்த பார்க்குறாங்க. ஆதியும் கூட போகிறாரு, பையனும் ஆர்வ மிகுதியிலான அப்பாவோட போகிறான். அவங்களோட பேசினதுக்கப்புறம் முனிய புறவாசல் லைட்டு எரியட்டும் சார், முன்பக்கமாக வாங்க பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. கொம்பா நீ போய் வண்டி எடுத்துகிட்டு வா, வாளி ரெண்டும் சொடலை வீட்டில் இருக்குது, வெரசலாம் வா என்ன அப்படின்னு கொம்பனை அனுப்புனாரு முனியன். சார் நீங்கள் படுக்கணும்னா படுத்துக்கோங்க, ஊர் அடங்கிடட்டும், ஒரு 12 மணி ஆரம்பித்தா 1 மணி நேரத்தில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அட்வான்ஸாக செலவுக்கு கொஞ்சம் கொடுங்க, மற்றதை காலையில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயும் எவ்வளவுன்னு சொன்னால் மொத்தமாக வாங்கிக்கோங்க. ஆதி போய் உள்ளே இருந்து சட்டையை மாட்டிட்டு வெளியே வர்றாரு. சங்கரியும் பையனும் உள்ளே போயிடுறாங்க. லைபாய் சோப்பு ஒன்று வாங்கணும், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், அப்புறம் இந்த வேலை செய்கிறதுக்கு முன்னாடி சரக்கு ஏற்றிக்கிட்டா தான் செய்ய முடியும், உங்களுக்கு தெரியாதில்லை, எல்லாமே சேர்த்து ஒரு 500 ரூபாய் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆதி சட்டையிலேருந்து 100 ரூபாய் தாள்களை 6 தாள்களை எடுத்து முனியன் கிட்ட நீட்டுறாரு. வச்சுக்கோங்க இதை, இதுக்கெல்லாம் கணக்கு கேட்கக்கூடாது சார், பெருந்தன்மையாக கொஞ்சம் கூடவே கொடுத்துட்டீங்க, சைடு உள்ள ரூம் ஜன்னலெல்லாம் கொஞ்சம் அடைச்சிருங்க, நாங்கள் வேலையை முடிச்சுட்டு போயிடுவோம். முனிய பணத்தை அண்டர்வேர்க்குள்ளே சொருகி வச்சுட்டாரு. ஆதி வீட்டுக்குள்ளே போய் படுத்துட்டாரு. குழந்தையும் சங்கரியும் தூங்கி போயிட்டாங்க. ஆனால் ஆதிக்கு தூக்கமே வரல, பிறண்டு பிறண்டு படுத்துக்கிட்டே இருக்கார். செப்டிக் டேங்க் மூடி அகட்டுற சத்தம் கேட்குது, வாளிகளை சுமந்துட்டு போகிற சத்தம் கேட்குது, ஆட்கள் நடந்து போகிற சத்தம் கேட்குது, அந்த காலடி சத்தம், இதெல்லாம் அவர் என்னமோ பிசையுது, என்ன பண்ணுறேன்னே தெரில. கழிவுகளை கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக இருந்த இடத்துல கொண்டு போய் கொட்டிட்டு வந்துட்டாங்க. குற்ற உணர்வு தாங்காமல் வேக வேகமாக வெளியில் எந்திரிச்சு வர்றாரு ஆதி. கதவை திறந்துட்டு வரும்போது அவங்க கை காலெல்லாம் சோப்பு போட்டு கழுவிட்டு இருந்தாங்க. சார் நீங்கள் இன்னும் தூங்கலையா அப்படின்னு முனியன் கேட்குறாரு. தூக்கம் வரல, நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கள, நான் மட்டும் எப்படி தூங்குறது அப்படின்னு துணி துவைக்கிற கல் மேலே ஏறி உட்கார்றாரு ஆதி. டேங்க் ஃபுல்லாக நிரம்பிட்டு 4 லோடு அடிச்சிருக்கோம், கிழக்க தள்ளி போய் கொட்ட வேண்டியதாக போச்சு, கார்பரேஷன்காரன் பார்த்தா ஏசுவான் அப்படின்னு கை கால் அலம்பினபடியே முனியன் சொல்கிறாரு. இந்த மாதிரி வேலைகளை செய்ய சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எவ்வளவு நாளைக்கு தான் நீங்கள் இதெல்லாம் செய்வீங்க? இதில் என்ன இருக்குது, எங்கள் தொழிலுங்க ஐயா, கூட இருந்தவர் பதில் சொல்கிறாரு. முதல்ல இது தொழிலே இல்லை, இப்போது எவ்வளவோ மாறியாச்சு. லாரியில் வந்து மற்ற கார்பரேஷனில் மோட்டார் போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க, நம்ம ஊரில் தான் இது இன்னமும் நடைமுறைக்கு வரல. எங்கள் பொழப்பில் மண்ணள்ளி போட்டுறாதீங்க, அதெல்லாம் வேற வரணுங்கிறீங்களா? என்னது அப்படின்னு அவர் கேட்டது. இல்லை இல்லை, எங்கள் பொழப்பில் மண்ணள்ளி போடுறதுக்கு அதெல்லாம் வேற வரணுங்கிறீங்களா? போங்க சார், ஏதோ செலவுக்கு ஒரு 50-100 கிடச்சிக்கிட்டு இருக்கு, அது வந்தால் கார்பரேஷன்காரனை தவிர வேறு யாருமே இந்த தொழிலை பண்ண முடியாது. இப்போ இருக்கிற விலைவாசி இந்த மாதிரி சைடு வேலை செஞ்சால் தானே பொழப்பு ஓடும், இல்லைன்னா பொழப்பு நாறிடுமில்ல அப்படின்னு முனியன் சொல்லிக்கிட்டே லுங்கியை உதறி கட்டிட்டு இருந்தார். அதுக்காக சொல்லலைங்க, லாரி மூலமாக வந்தால் டேங்கை திறந்து அடுத்த நிமிஷத்தில் குழாயை உள்ளே இறக்கி மோட்டார் சுவிட்சை போட்டு தட்டி விட்டால் போதும், டேங்குக்குள்ளே இறங்க வேண்டாம், இந்த மாதிரி வாளியில் அள்ளி ஊற்றுறதும் வேண்டாமில்ல, இந்த தலைமுறையாச்சும் இந்த தொழிலுக்கு முடிவு கட்டலாம்ல முனியா அப்படின்னு சொல்கிறாரு. துணி துவைக்கிற கல்லிலிருந்துல இறங்குனபடியே ஈர லுங்கியை அவிழ்த்து விட்டு மடித்து வச்சுருந்த வேட்டியை கட்டிக்கிட்டு இருந்த அந்த இளைஞன் பேச ஆரம்பித்தார். சார் சொல்கிறதெல்லாம் சரிதான், வாளியில் அள்ள வேண்டாம் ஊற்ற வேண்டாம், நீங்கள் சொல்கிற அந்த டேங்க் லாரி குழாயை செப்டிக் டேங்க்கில் நுழைக்கிறதும் குழாயில் பிடிச்சி மோட்டார் போடுறதும் எங்கள் மாதிரி பகடை தானே வந்து வேலை செய்ய வேண்டியிருக்கு, படித்த வேறு யாரோ இல்லை வேறு சாதி ஜனங்க இந்த வேலைக்கு வரப்போகிறது இல்லையே, அப்படி தானே சார் அப்படின்னு கேட்ட உடனேயும் அப்படியே யாரோ மூர்க்கத்தனமாக பெடரியில் ஓங்கி அடித்த மாதிரி இருந்துச்சு. ஆதி ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டார். இப்படி கதையை முடிக்கிறார். இந்த கதையை படித்து முடித்தோடனே எனக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகம் வருது. சமீபத்தில் நான் ஒரு படம் பார்த்தேன், ரோஹிணி அவங்க நடித்த படம். அவங்க ஒரு துப்புரவு தொழிலாளராக இருப்பாங்க. அவங்க பையன் படிச்சுக்கிட்டு இருக்கிற பையனை வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போய் செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ண வச்சு அந்த பையன் உள்ளே விழுந்து, அவனுக்கு தெரியாது, அந்த வேலையை செஞ்சதில்லை, அதனால் உள்ளே விழுந்து அவன் இறந்துடுறான். அவன் தன் மகனோட இறப்புக்கு நியாயம் கிடைக்கணும்னு போராடுற ஒரு கேரக்டரில் ரோஹிணி நடிச்சிருப்பாங்க. இந்த படம் மட்டுமல்ல, எழுத்தாளர் ஆதவன் தீட்சண்யா அவர்கள் எழுதின ஒரு கதையில் அது ஒரு ரொம்ப வித்தியாசமான நோக்கத்தில் வித்தியாசமான கோணத்தில் எழுதியிருப்பார். அதாவது இந்த மாதிரி கழிவுகளை சுத்தம் பண்ணுறவங்களுக்கு தான், சுத்தம் பண்ணுறது தான் பெரிய வேலைன்னு, அதுக்கு என்ட்ரன்ஸ் எல்லாம் எழுதி அதுக்கு வேலை கிடைக்காது. அதுக்கு வேலை செய்ய வர்றவங்க காரில் கொண்டு வந்து அந்த வேலை செய்யறதுக்கு விடுவாங்க, காரில் கூட்டிகிட்டு போவாங்க. இப்படி ஒரு வித்தியாசமான கோணத்தில் அந்த கதை எழுதியிருப்பார். எனக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்ச கதை வந்து நுகத்தடி. மிக முக்கியமான இந்த மாதிரி மலம் அள்ளும் தொழிலாளர்களை பற்றி பேசுகிற ஒரு கதை. அந்த கதையில தான் நான் முதல் முறையாக மலத்தை தலையில் வச்சு ஒரு கூடையில் அள்ளி தலையில் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு காட்சியே கற்பனை பண்ணி பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி உண்மையாலுமே எனக்கு அந்த மாதிரி எந்த கதையிலுமே நான் அதிகமாக படித்ததில்லை, அது கேள்விப்பட்டது கூட இல்லை அந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத. அப்படியான ஒரு கதையாக அந்த கதையை நான் பார்த்தேன். இன்னும் முக்கியமாக நான் சொல்லணும் அப்படின்னா, ஒற்றைப்பனை அப்படிங்கிற இவரோட கதையில் நான் பார்த்து நான் வியந்தது வந்து ஒரு விதவை பெண்மணியை, சின்ன வயசுலேயே கணவனை இழந்த விதவை பெண்மணி ஒரு ஆளுமைத்தன்மையோடு வர்றாங்க அப்படிங்கிறத ஒரு பாசிட்டிவான விஷயமா காமிச்சிருப்பாங்க. இன்றைக்கும் கணவனை இழந்த பெண்ணுக்கு எப்படியான ஒரு பார்வை பார்க்கப்படும் சமூகத்தில், ஒரு திருமண வீட்லேயோ ஒரு நல்ல நிகழ்வில் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் அதை அப்படியே மாற்றி ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். இந்த கதையில் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு கதை எழுதும்போது எழுத்தாளர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு வேலைக்கு வர்றவங்களுக்கு முனியன் வந்தான் அப்படின்னு தான் எழுதுவாங்க. இதே வந்து ஒரு உயர் பதவியில் இருக்கிற பண்ணையார்னா பண்ணையார் வந்தார், பண்ணையார் வேலை செய்தார் அப்படின்னு சொல்லி அப்படி எழுதுவாங்க. ஆனால் இவர் ரொம்ப மாற்றி எழுதியிருப்பார். ஆதிக்கு வந்து ஆதி வந்தான்னு தான் எழுதியிருப்பார். இதே வந்து முனியனுக்கு வந்து அவர் வந்தார் போனார் முனியன் அப்படின்னு அந்த மாதிரி எழுதியிருப்பார். இது கூட நான் நினச்சிக்கிட்டேன், பேரன்பு கொண்ட மனிதர் மட்டுமல்ல, சக மனிதரை மதிக்க தெரிந்த மனிதர், தன்னுடைய படைப்புகளின் வழியாக கூட மதிப்பை கொடுத்திருக்கும் மனிதர் அப்படின்னு சொல்லி இவர் மேலே இன்னும் இன்னும் மதிப்பு அதிகமாயிட்டே இருக்குது இவருடைய கதைகளை வாசிக்க வாசிக்க. இன்னும் தொடர்ந்து இது போன்ற கதைகளை எழுதுங்கள் நாறும்பூநாதன் மாமா.